Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதத்தில் வருகின்ற முதல் தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமினாலே நம் எல்லாருமே வழிபாடு செய்வதற்குரிய மிக முக்கியமான தெய்வம் வராகியம்மன் வழிபாடு தாங்க. வராகியம்மனை வழிபாடு செய்வதற்கு உரிய திதி பஞ்சமி திதி. பஞ்சமி திதி வந்து ரெண்டு வரும். ஒன்று வளர்பிறை பஞ்சமி திதி, இன்னொன்று தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தை மாதத்தில் வருகின்ற முதல் தேய்பிறை பஞ்சமி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளைய தினம் வருது. வராகியம்மனுக்கு பிடித்தமான இந்த ஒரு பூ, எல்லாருக்குமே சிவப்பு நிற மலர் செம்பருத்தி பூ அம்மாவுக்கு பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அது அம்மாவுக்கு ரொம்ப பிரியமான மலர் அது. அதையும் தாண்டி இந்த ஒரு மலரை தேய்பிறை பஞ்சமியில் வராகியம்மன் பாதத்தில் வைத்து வேண்டும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலுமே அம்மா கொடுப்பாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பூ. அந்த பூ வந்து அம்மாவோட பேர்லையே இருக்குது. என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கேட்டதை கொடுக்கும் வராகியம்மன் வழிபாடு தாங்க இன்றைய தினம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக கருதக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம். தை மாதத்தில் தொடங்குகின்ற எந்த ஒரு விஷயமுமே வழிபாடுமே வந்து ஒரு சிறப்புக்குரியதாகவே தான் அமையும். அந்த வகையில் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் அதீத நற்பலன்களை தரக்கூடியது. அந்த வகையில் இந்த தை மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை இன்று ஜனவரி பதினேழாம் தேதி. இன்றைய தினத்தில் நாம் பெண் தெய்வ வழிபாடை நாம் மேற்கொள்ளும் பொழுது அதிக பலன் நமக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக நம் வராகி தாயை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அப்படி வராகி அம்மனிடம் நாம் கேட்ட வரம் கிடைப்பதற்கு இந்த ஒரு மலரை வராகி அம்மன் பாதத்தில் வைத்து வேண்டும் பொழுது அது உடனேயே நடைபெறுவதற்கு அம்மா உதவி செய்வாங்க. கேட்டதை கொடுக்கும் தாய் அப்படின்னா நம் பெற்ற தாய், அதோட நம்மை பெறாத தாய் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம் வராகி அன்னை தாங்க. அவங்களுக்கு தெரியும் நீங்க எப்ப நீங்க கேட்கின்ற எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு எப்ப கொடுக்கணும் அப்படின்னு தெரியும். அதனால எப்ப கொடுக்கணும்னு கரெக்டான நேரத்தை பார்த்து நிச்சயமாக கொடுப்பாங்க. ஆனா அதுல உண்மை மட்டும் இருக்க வேண்டும். கலியுகத்தில் பலரும் தங்களுடைய இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வம்தான் வராகி அம்மன். உக்கிர தெய்வமாக இருந்தாலும் பக்தர்கள் உண்மையான பக்தியோடு அன்போடும் வராகியம்மனை வணங்கினால் ஒரு தாயாக இருந்து பக்தர்களை காப்பாற்றி அவர்கள் வேண்டிய வரத்தை அருளக்கூடிய தெய்வமாகத்தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய திதி பஞ்சமி திதி. நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்ங்க. அந்த திதி வந்து நாளைய தினம் சனிக்கிழமை முழுவதுமாகவே இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை எட்டு முப்பது மணி வரை இருக்குது. பிரம்மமுகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிறவங்க அந்த நேரத்தில் வழிபாடு செய்வீங்க. இரவு நேரத்தில் தான் வழிபாடு செய்வது எங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நாளைய தினம் இரவு ஆறு மணிக்கு மேலே வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செய்வதற்கு ஒரே ஒரு பூ, என்ன பூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பூ பேரை வந்து கருங்குவளை அப்படின்னு சொல்லுவாங்க. கருங்குவளைன்னு சொல்லக்கூடிய சங்குப்பூ தாங்க. இந்த பூவை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. எல்லா இடத்துலையும் ஒரு சில இடங்கள்லாம் வீட்டிலேயே வளர்க்குறாங்க சங்குப்பூ. அந்த பூக்கு நாளைக்கு கிடச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல வராகியம்மன் படத்தை உங்கள் வீட்டில் வராகியம்மன் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வராகியம்மனுக்கு முன்பாக நாளைக்கு பஞ்சமினால ஐந்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. ஒரு சில பேர் குத்து விளக்கு வச்சுருப்பீங்க, அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிறத்தில் அஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு பிரியமான நெய்வேத்தியம் அம்மாவுக்கு என்ன முடியுமோ நீங்கள் வைங்க. கிழங்கு வகைகள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பானகம் ரெடி பண்ணி வைங்க. இப்படி வர ரெடி பண்ணிட்டு அம்மாவுக்கு பிடித்தமான இந்த சங்கு பூவை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த ஒரு நாமத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். என்ன நாமம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் இந்த சங்குப்பூவை கையில் வச்சுட்டு அப்படியே கேளுங்க அம்மா கிட்டக்க, எனக்கு வந்து நல்ல குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு வீடு சொந்தமாக வேணும், வேலை எனக்கு வேணும், நிம்மதி இல்லை, கையில் காசே தங்க மாட்டேங்குது, கஷ்டமான கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் சொல்லி அம்மாட்ட சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அருள் புரிவாங்க. வராகி அம்மன் வழிபாடு செய்யும் பொழுது அம்மாவுக்கு வந்து என்னன்னா மனம் மகிழ்ந்து நிச்சயமாக நாம் கேட்கின்ற வரத்தை நமக்கு அருள் செய்வாங்க. இந்த மலரை நீங்கள் கையில் வச்சுட்டு வேண்டுங்க சங்கு பூவை. சங்கு பூவுக்கு மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அபராஜிதா. வராகி அம்மன் திருநாமங்கள்ல இதுவும் ஒன்று அபராஜிதா. அதனால வராகி அம்மனுக்கு இந்த மலரை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக மனம் மகிழ்ந்து அருள் புரிவாங்க. என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓம் அபராஜி தாயே நமக, ஓம் அபராஜி தாயே நமக, ஓம் அபராஜி தாயே நமக அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. எதையுமே செய்யும்போது ஒரு முழு மனத்தோட செய்யும் பொழுது நமக்கு நிச்சயமாக அது நல்ல பலன்கள் தான் நமக்கு கொடுக்கும். இந்த ஒரு அபராஜிதா மலரை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன கேட்டாலுமே அம்மா கொடுப்பாங்க.
மன மகிழ்ந்து அருள் புரிவாங்க வராகித்தாய். அதில் ஒரு எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறையில் வந்து நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள், பணப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லி நீங்கள் கேட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அது நிச்சயமாகவே ஒரு சுமூகமான நிலை வந்து ஏற்படும் கூடிய சீக்கிரமே. நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி பஞ்சமி என்று இந்த அபராஜி தாயை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நற்பலன்கள் உங்களை தேடி வரும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam சேனலை பாருங்கள்.